வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தில் தேவன் ஒரு சிறப்பான, அமைதலான, சமாதானமான, பூரணமான ஒரு உலகத்தை உண்டாக்கினார் என்பதை நாம் கவனித்தோம். ஆண்டவர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் உலகத்தை ஆண்டு கொள்ளுங்கள் என்றும் எல்லாவற்றையும் அனுபவியுங்கள் என்றும் ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்திருந்தார். ஆனால் ஒரே ஒரு மரத்திலிருந்து கனியை மாத்திரம் அவர்கள் புசிக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். இப்பொழுது மூன்றாம் அதிகாரத்தில் தந்திரமான சாத்தான் ஏவாளிடத்தில் ஒரு தந்திரமான கேள்வியை கேட்டான். ஆண்டவர் உங்களை எந்த கனியையும் புசிக்கக்கூடாது என்று சொன்னாரா என்று கேட்டான். ஆண்டவர் அப்படி சொல்லவே இல்லை. ஒரே ஒரு மரத்தை மாத்திரம்தான் அவர்களுக்கு விலக்கி வைத்திருந்தார். ஆனால் ஏவாள் சொன்னதை கவனித்து பாருங்கள். ஆண்டவருடைய கிருபை, தாராளத்துவம் இவைகளை சாத்தானிடத்தில் சுட்டி காண்பிக்காமல் அந்த ஒரு மரத்தை ஆண்டவர் தடை செய்தார் என்பதை மாத்திரம் அவள் சுட்டி காண்பித்தாள். ஏன் இன்னும் கூட மேலாக போய் ஆண்டவர் அந்த ஒரு மரத்தை தொடவும் கூடாது என்று சொன்னாள். அது முழுவதும் ஒரு பொய்தான். ஏவாளினுடைய பேச்சு எப்படி இருந்ததென்றால், ஏதோ ஆண்டவர் அநியாயம் செய்துவிட்டது போலவும் செய்யக்கூடாததை செய்துவிட்டது போலவும் அவள் பேசினாள். சர்ப்பம் உடனடியாக இதை பிடித்து கொண்டது. ஏவாளுக்கு சாத்தான் இன்னொரு பொய்யை அவன் சொன்னான். நீங்கள் நிச்சயம் சாக மாட்டீர்கள், இந்த கனியை நீங்கள் புசிக்கலாம் என்று சொன்னான். அது மாத்திரமல்ல, தேவன் மிகவும் சுயநலமுள்ளவர் என்பது போல அவன் சுட்டி காண்பித்தான். நீங்கள் இந்த கனியை புசிக்கும் நாளிலே நீங்கள் தேவனைப் போல ஆவீர்கள் என்று சொல்லிதான் தேவன் இதை உங்களுக்கு தடை செய்து வைத்திருக்கின்றார். நீங்கள் அவரை போல இருந்துவிடக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்று சொன்னான். ஆதாமும் ஏவாளும் தேவனைப் போல இருக்க வேண்டும் என்று விரும்பி அந்த கனியை புசித்தார்கள். பாருங்கள், ஏற்கனவே தேவன் அவருடைய சாயலில் அவருடைய ரூபத்தில் படைத்து வைத்திருந்தார். உலகம் முழுவதையும் தன்னுடைய ஸ்தானாபதிகளாக படைப்பு முழுவதையும் ஆளுகை செய்து கொள்ளுங்கள் என்றுதான் ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆனால் சர்ப்பமானது தேவனை கீழ்ப்படியாமல் இருக்க ஒரு உந்துதலை கொடுத்தது. ஆண்டவர் இந்த காலத்தில் அவர்களுக்கு விலக்கி வைத்திருந்த நன்மை தீமை அறியும் அறிவை மிகைப்படுத்தி காண்பித்து அந்த கனியை சாப்பிட்டு அந்த நன்மை தீமை அறிகின்ற அறிவை பெற்றுக்கொள்ள அவன் அவர்களை உற்சாகப்படுத்தினான். பாருங்கள், ஆண்டவருக்கு மட்டுமே நன்மை எது தீமை எது என்கின்ற அறிவு இருந்தது. அந்த அறிவின்படி ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு இந்த ஒரு மரத்தின் கனியை புசிக்காதீர்கள், இது நல்லதல்ல என்று சொல்லி வைத்திருந்தார். ஆனால் ஏவாளோ இப்பொழுது பிசாசுனுடைய தூண்டுதலின் அடிப்படையில் அந்த கனி நல்லதென்று கண்டாள். ஏதோ ஆண்டவர் முற்றிலும் ஒரு பெரிய பொய்யை சொல்லிவிட்டதைப் போல தேவனையே சந்தேகப்பட்டாள். 6ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகின்றது, அவள் பார்த்தாள், அவள் எடுத்தாள், அவள் புசித்தாள், தன்னுடைய புருஷனுக்கு கொடுத்தாள், அவனும் அதை சாப்பிட்டான். சுருக்கமாய் சொல்ல வேண்டுமானால் எல்லாமே மிக சீக்கிரமாக முடிவடைந்தது. ஆதாமும் ஏவாளும் இந்த கீழ்ப்படியாமையினாலே வரக்கூடிய பின் காரியங்களை யோசிக்கவே இல்லை. பின்பு என்ன நடைபெற்றது? பாவத்தினுடைய எல்லா விதமான தாக்கங்களும் அவர்கள் மேல் வந்தது. சில மெடிசன்கள், மருந்துகளை நாம் சாப்பிடும்போது நம்ம கொஞ்சம் தலை சுத்தம் பார்த்திருக்கிறீங்களா? அதே போல பாவத்திற்கும் பின்விளைவுகள் இருக்கின்றது. இந்த பாவத்தினாலே ஆதாமும் ஏவாளும் தேவனை விட்டு விலகி ஓடிப்போனார்கள். தங்களை விட்டும் அவர்கள் ஓடிப்போனார்கள். தேவனை பார்க்க பயந்தார்கள். தேவனே அவர்களை தேடி வந்தால் கூட அவர்கள் இப்பொழுது ஒருவரையொருவர் குற்றம் சாட்டி, இந்த சர்ப்பத்தையும் குற்றம் சாட்டி, அவர்களுடைய குற்றத்தை மாத்திரம் அவர்கள் ஒத்துக்கொள்ள விரும்பவே இல்லை. முன்பு அவர்கள் நிர்வாணமாய் இருந்தார்கள் என்று நாம் பார்த்தோம். அதனுடைய அர்த்தம் அவர்கள் முற்றிலும் பாவம் அறியாதவர்களாய் இருந்தார்கள் என்று அர்த்தம். இப்பொழுதோ அந்த இன்னசென்ஸ் போனது. இப்பொழுது மிக தந்திரமாக ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி, சர்ப்பத்தையும் குற்றம் சாட்டி தப்பிக்கத்தான் முயற்சி செய்தார்கள். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் நமக்கு எதை காண்பிக்கின்றது? பாவமானது எவ்வளவு குழப்பத்தையும் வேதனையும் கடினமான வாழ்க்கையும் கொண்டு வருகிறது என்று நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது நன்மை தீமை அறிகின்ற அறிவை அவள் பெற்றுக்கொண்டது உண்மைதான். சாத்தான் சொன்னது போலவே அந்த அறிவு அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் அதோடு சேர்ந்து அவர்களுக்கு பாவத்தினுடைய தண்டனையும் கிடைத்தது. ஆனால் ஆண்டவர் ஆதாமையோ ஏவாளையோ சபிக்கவில்லை. ஆனால் சர்ப்பத்தையும் நிலத்தையும் சபித்தார். அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது. ஆதாம் இது முதல் கடினமாக உழைக்க வேண்டியதாகிவிட்டது. ஏவாளும் தன் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போது வலி வேதனையோடு பெற்றெடுக்க வேண்டியதாக மாறிவிட்டது. ஆனால் இவை எல்லாவற்றிலும் தேவன் இரக்கமுள்ளவராகவே இருந்தார். அவர்கள் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அவர்களை தேடி வந்தார். ஆதாம் ஏவாளுக்கு தோல் உடைகளை ஆண்டவர் செய்து கொடுத்தார்.
அது மாத்திரமல்லாமல் ஒரு மிக மிக ஆச்சரியமான ஒரு வாக்குத்தத்தத்தை ஏவாளுக்கு ஆண்டவர் கொடுத்தார். இந்த சர்ப்பம் தொடர்ந்து ஏவாளின் பிள்ளைகளை தாக்கும். ஆனால் ஒரு நாளிலே ஏவாளின் குழந்தை இந்த சர்ப்பத்தின் தலையை நசுக்கும் என்கின்ற ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தம் இயேசு கிறிஸ்துவிலே நிறைவேறினது. லூக்கா 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும்போது இயேசு கிறிஸ்து தொலைந்து போனவர்களை, பாவிகளை தேடவும் அவளை ரட்சிக்கவும் வந்தார் என்று பார்க்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலும் இயேசு கிறிஸ்துவானவர் அந்த பழைய சர்ப்பத்தை, அந்த பாம்பை, சாத்தானை முற்றிலுமாய் நிர்மூலமாக்குகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் பாவத்தினுடைய சம்பளத்தை நாம் பார்க்கின்றோம். ஆதாமும் ஏவாளும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நீக்கப்படுகின்றார்கள். இப்படிதான் மனித குலம் தேவனிடத்திலிருந்து பிரிந்து போனது. அது மாத்திரமல்லாமல் முன்பு இருந்த அந்த சமாதானம், அந்த ஒருமனம் இப்பொழுது நின்று போனது. மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் நடுவே சமாதானமும் ஒருமனமும் நின்று போனது. மனிதர்களுக்கும் நிலத்திற்கும் நடுவாக இருந்த அந்த இணக்கம் இப்பொழுது தொலைந்து போனது. ஆண்டவருக்கும் மனிதர்களுக்கும் நடுவே இருந்த அந்த அழகான ஐக்கியமும் இப்பொழுது உடைந்து போனது. ஆதாமும் ஏவாளும் அவர்களோடு சேர்ந்து மனித குலமும் எழுத்தின் பிரகாரமாகவே அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு, ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு வெளியே வந்தார்கள். 24ஆம் வசனத்தை சொல்லுகிறது போல, ஆண்டவர் கிழக்கு பகுதியிலே கேருபீன்களை வைத்து அந்த தோட்டத்தை, அவருடைய பிரசனத்தை தடுத்து போட்டார். அந்த கேருபீன்கள் கைகளிலே ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார். அந்த பட்டயமானது எல்லா திசைகளிலும் இருந்து ஆண்டவருடைய பிரசனத்தை கிட்டி சேர முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்தினது.